அய்யர்மலை இரத்தினகிரீஸ்வரர் வரலாறு. ரத்தனகிரீஸ்வரர் கோயிலில் சிவன் சுயம்புவாக காட்சியளிக்கிறார். இங்கு காட்சியளிக்கும் சிவபெருமான் ரத்தினங்களாக இருப்பதால் இம்மலையை சுற்றிலும் உள்ள பகுதிகளில் பூமிக்கடியில் பச்சை மற்றும் சிகப்பு போன்ற கற்கள் நிறைய கிடைக்கின்றன. எட்டு பாறைகளுக்கு நடுவே உள்ள ஒன்பதாவது பாறையில் மேலுள்ள மலையின் மீது சிவபெருமான் சுயம்புவாக அருள்பாலிக்கிறார். சித்திரை மாதத்தில் சூரியன் கதிர்கள் சுவாமி சந்நிதியின் நேரே உள்ள துவாரங்களின் வழியே சிவலிங்கத்தின் மீது விழுகிறது. ரத்தினங்களின் எண்ணிக்கை ஒன்பது, அதாவது நவரத்தினம் என்போம். இந்த ஐயர் மலையில் உள்ள சிறப்புகள் எல்லாம் ஒன்பதை குறிப்பதால் இங்குள்ள சிவன் ரத்தினகிரீஸ்வரர் என்று பெயர் பெற்றாரா, அல்லது ரத்தனகிரீஸ்வரர் என்ற சிவன் பெயர் பெற்றதால் இங்குள்ள சிறப்புகள் எல்லாம் ஒன்பது என்ற கணக்கில் அமைந்ததா என்பதை சிந்தித்து பார்த்தால் அதற்கான பதில் இல்லை. இம்மலையில் உள்ள பாம்புகள் கடித்தால் விஷம் ஏறுவதில்லை. இந்த மலை தற்போது மக்கள் பேச்சு வழக்கில் அய்யர்மலை என்று வழங்கப்பட்டு வருகிறது. முதலில் காலையில் காவிரி கரையில் வீற்றிருக்கும் கடம்பரை தரிசித்துவிட்டு, இரண்டாவதாக நடுப்பகலில் ரத்தனகிரீஸ்வரரை தரிசித்து வணங்கி, மூன்றாவது மலையாக திரு ஈங்கைமென் மலை நாதரை ஒரே நாளில் தரிசித்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். தல வரலாறு. இந்த கோயிலில் சிவலிங்கத்தின் முன்பு பொய்வாசி கொப்பரை என்னும் நீர்த்தொட்டி உள்ளது. இந்த தொட்டி ஒரு சிறிய வரலாறு உண்டு. அதை பற்றி காண்போம். ஆரிய மன்னன் ஒருவன் மாணிக்க கற்களை வேண்டி இறைவனிடம் வந்தான். மாணிக்க கற்களை நீ பெற வேண்டுமென்றால் இந்த தொட்டியை காவிரி நீரால் நிரப்ப வேண்டும் என்று ஒரு தொட்டியை இறைவன் அரசனிடம் காமித்தான். அந்த தொட்டியில் எவ்வளவு நீர் ஊற்றினாலும் நிரம்பவில்லை. இதனால் கோபமடைந்த மன்னன் தனது வாளை எடுத்து இறைவனிடத்தில் வீசினான். அந்த சமயம் இறைவன் மாணிக்க கற்களை மன்னனுக்கு தந்து அருள் பாலித்தார். இறைவனை காயப்படுத்தியதால் வருத்தமடைந்த மன்னன் அந்த கோயிலிலேயே இறைவனுக்கு சேவை செய்து முக்தி பெற்றான் என்பது வரலாறு. அந்த மன்னனால் இறைவன் வெட்டப்பட்டதால் இத்தலத்தில் சிவனுக்கு முடித்தழும்பர் என்று பெயரும் உண்டு. இன்றளவும் சிவலிங்கத்தின் மேல் பகுதியில் இந்த வடு காணப்படுகிறது. சிவலிங்கத்தின் முன்பு அந்த மன்னனால் நிரப்பப்படாத தொட்டி தற்போது பொய்வாசி கொப்பரை என்னும் நீர் தொட்டியாக இருக்கிறது. சிவனுக்கு நாள்தோறும் அருகிலுள்ள காவிரி ஆற்றிலிருந்து பத்து குடம் நீர் கொண்டு வரப்பட்டு அந்த தொட்டியில் நிரப்பி காவிரி நீரால் உச்சி பொழுதில் அபிஷேகம் செய்யப்படுகிறது. பலன்கள்: குலதெய்வம் தெரியாதவர்கள் ரத்தினகிரீஸ்வரர் குலதெய்வமாக வழிபட்டால் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் பெறலாம். தொழில்களில் முன்னேற்றம் அடைய இந்த கோயிலில் வேண்டிக் கொண்டால் நிச்சயம் பலன் உண்டு. இதை தவிர மூட்டு வலி, இருதய நோய், இரத்த கொதிப்பு, இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் இந்த கோயிலின் மலையை ஒரு முறை ஏறி இறங்கி வந்தால் போதும், மாற்றத்தை உணர முடியும். தரிசன நேரம் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை நாலு மணி முதல் எட்டு மணி வரை ஆகும். முகவரி: அருள்மிகு ரத்தனகிரீஸ்வரர் மலைக்கோவில், அய்யர்மலை, குளித்தலை, கரூர் மாவட்டம்.